إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்விலே கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய பாசம், நேசம், முஹப்பத், பிரியம் எப்படிப்பட்ட அளப்பரிய பிரியமான வாழ்வு கிடைக்கப்பட்டவர்கள் என்றால், மனிதன் ஒருவனுக்கொருவன் பிரியப்படுகிறான், நேசப்படுகிறான், பாசம் கொள்ளுகிறான். அந்த பாசத்திற்கு ஒரு முன்மாதிரி மிக்க நேசமாக உலகத்திலே வாழ்ந்து காண்பித்தவர்கள் தான் சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய அந்த பாசம், நேசம் உலக வரலாறுகளிலே, இஸ்லாமிய வரலாறுகளை வழிநடுக நமக்கு பலதரப்பட்ட கோணங்களிலே விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட அளப்பரிய பாசம் யாரின் மீது? நபியின் மீது சஹாபாக்கள் வைத்திருந்த பாசம், நபியவர்கள் அந்த தோழர்கள் மீது வைத்திருந்த பாசம். இருக்கும் இஸ்லாமிய வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது ஆச்சரியப்பட வைக்கிறது. அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற பாசம், பத்தரை மாட்டு தங்கமாக அவர்களுடைய வாழ்விலே இரண்டரை கலந்து விட்ட நேசம். ஆனால் அவ்வளவு பெரிய பாசத்துக்கும் நேசத்துக்கும் வாழ்ந்தவர்கள் தங்களுடைய சுய மரியாதையை விடவில்லை. அதே போல அல்லாஹ் எந்த ஒன்றை விரும்பினானோ, அல்லாஹுடைய ரசூல் எதை விரும்பினார்களோ அதை அவர்களுடைய வாழ்க்கையிலே புறக்கணிக்கவும் இல்லை. இன்னைக்கெல்லாம் நாமெல்லாம் பாசம் நேசம் வந்தால் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடறோமேங்க, எல்லாம் பறந்துருது. தாயை திறந்துட்டு போயிடுறானே, இவனுக்கு ஏதாவது ஒன்று பாசமாயிடுச்சுன்னா, கூட பிறந்தவர்களை மறந்துட்டு போயிடுறானே. ஏன்னா அந்த பாசம் காதல் விளை. ஆனால் அறுத்தமுள்ள பாசத்தை இந்த உலகத்திலே கற்றுக் கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அல்லாஹ்விடத்தில் கையேந்தும் பொழுது இப்படி ஏந்தினாங்க, லா மர்சுக்னா ஹுப்பக்க வ ஹுப்ப மை யுஹிப்புக்க. அல்லாஹ் உன்னுடைய பிரியத்தையும் கொடு, உன்னை யார் பிரியப்படுகிறார்களோ அவர்களின் மீது பிரியப்படக்கூடியதையும் கொடுனாங்க.
அதே போல வஹுப்ப அமலை யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக், அட உன்னுடைய பிரியத்தின் மீது யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்களோ, சமீபத்தில் இருக்கிறார்களோ அவர்களுடைய பிரியத்தையும் எனக்கு கொடுன்னாங்க. எத்தனை பிரியம் பாருங்க. நாம எத்தனாவது பிரியத்தில் இருக்கிறோமோ? இறை பிரியம், இறைவனை யார் பிரியப்படுகிறார்களோ, இறைவனுடைய பிரியத்துக்கு யார் சமீபத்தில் இருக்கிறார்களோ, நாமெல்லாம் எவ்வளவு தூரத்தில் இருக்கோமோ இல்லையோ? அப்படிப்பட்ட பிரியம் இருந்ததுனால தாங்க அவர்கள் தொழுகையிலே தக்பீர் கட்டினால் இறைவன் தெரிந்தான், இறைவனுடைய அச்சம் தெரிந்தது, இறைவன் தண்டித்து விடுவான் என்ற நிலை இருந்தது. ஆனால் அந்த பிரியத்தினுடைய குறைதல் ஏற்பட்டதின் காரணத்தினால்தான் நமக்கு அந்த அச்சம் மேலிடவில்லை. தக்பீர் கட்டினவுன்னு என்னென்னமோ கணக்கு ஓடுது, நம்மளுடைய எண்ணம் எங்கெங்கேயோ அலைபாயுது. அந்த பிரியம் நமக்கு இடையில இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு இருந்த பிரியமும் மிகப்பெரிய தூரத்தில் இருக்கிறோம். அருமையான சகோதரர்களே, அவ்வளவு பெரிய பாசத்தோடு வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள், அவ்வளவு பெரிய பாசத்தை வழிகாண்பித்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பாசத்தை இப்படி கேட்கும்படியும் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனா அவ்வளோ பெரிய பாசத்தோடு இருந்தவர்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் எந்த ஒன்றை பிரியப்படவில்லையோ அதை அவர்கள் செய்யவில்லை. பாருங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் யாரு? நபி தோழர்களே மிக உன்னதமான பாசத்தை பெற்றவர்கள். அவர் ஒரு நாள் அதிகாலை பொழுது வருகிறார் மஸ்ஜிதிற்கு. நபி அவர்கள் கேட்கிறார்கள், அவருடைய சட்டையின் மீது பட்ட ஒரு கரையை பார்த்து கேட்கிறார்கள், ஒரு மஞ்சள் கரை தென்படுகிறது, என்ன அப்துல் ரஹ்மான் என்று கேட்டார்கள். அவுஃபிடத்தில் கேட்டார்கள். நபி அவர்களிடத்தில் சொன்னார்கள், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு கல்யாணம் திருமணம் ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். அடுத்த வார்த்தை என்ன கேட்டாங்க தெரியுமா? எனக்கெல்லாம் நீ சொல்லலையா? எப்ப நான் நபிங்கிறது உனக்கு மறந்து வச்சா? எனக்கு கூட உனக்கு சொல்ல முடியலையா? இப்படிலாம் கேட்கல. என்ன கேட்டாங்க? ஒரு ஆட்டை அறுத்து வலிமா கொடுத்தாயா என்று கேட்டார்கள். இதான் கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் கேட்கிறேன், இந்த சஹாபாக்களை விட நபியின் மீது பாசம் வைத்தவர்கள், நேசம் வைத்தவர்கள் யார்? இவ்வளவு பெரிய பாசம் நேசம் உள்ளவர்கள், அவ்வளவு பெரிய பாசத்துக்கு உரியவராக நபியிடத்துக்கு நபி அவர்களுக்கு கூட திருமணத்துக்கு அழைக்கலேண்டா இன்னைக்கு நமக்கு கோபம் வந்துருதுங்க. தலைமுறை தலைமுறையா கோபமா இருக்கிறான். எதுக்குண்டா? அவங்க கல்யாணத்துக்கு சொல்லல, அதனால திருமணத்துக்கு சொல்லவில்லை என்றால் கோபமா? என்னங்க நாமெல்லாம் இந்த உம்மத்? யோசிங்க, நாம் எங்கே இருக்கிறோம்? அந்த சஹாபா தோழர்கள் எங்கே இருக்கிறார்கள்? நபி அவர்களின் மீது அந்த சஹாபா தோழர்களை விட நேசம் உள்ளவர்கள் யார் இருக்க முடியும்? எனவே அன்புசார் பெருமக்களே, அப்படிப்பட்ட நேசம் பாசம் இருந்தாலும் கூட நம் வாழ்க்கையிலே அல்லாஹும் ரசூலும் எந்த ஒரு வரைமுறை ஏற்படுத்தினார்களோ அதை நாம் கடந்து விடக்கூடாது.
அதை நாம் தாண்டி விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் வாழ்க்கையிலே தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.